வணக்கம். நாங்கள் தற்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் உதயன் பத்திரிகையினுடைய சரவணபவன் அவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
आईपी एड्रेस मिल गया।
தொலைபேசி வாயிலாக நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
नोएडा की मदद से पुलिस वीना के रिहायशी एड्रेस तक जा पहुंची और अपनी वारदात को अंजाम देकर वीना उसके साथ।
ஐயா வணக்கம். ஐயா,
வணக்கம்.
அதிகாலையில வந்து உதயன் பத்திரிகை மீதிலான பணிமனை மீதிலான ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து விசமிகள் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இப்படியான தாக்குதல்கள் உதயன் பத்திரிகை மீதிலான ஒரு வன்மம் போன்ற ஒரு தொனிப்பிலே இந்த விசமிகளுடைய தொடர்ந்த தாக்குதல்கள் எது போலான ஒரு காரணத்தை பின்வைத்து நடந்தபடி இருக்கிறது?
நாங்கள் பத்திரிகை முற்றுமுழுதாக இராணுவ அடக்குமுறை பற்றியும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் பற்றியும் மிக தெளிவாக, உண்மையாகவே மிக தெளிவாக மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இதை அரசாங்கமோ அரசாங்கத்தோடு சார்ந்தவர்களோ, அதாவது அது இப்போ EPDP கட்சியையும் சொல்லலாம், ரிஷாத் பதியுதீன் அவருடைய கட்சியையும் சொல்லலாம், அல்லது இராணுவமாக இருக்கலாம். யாவருக்கும் இது ஒரு பெரிய சங்கடமாக இருக்கின்றது. மக்களுக்கு உண்மை போய் தெரிகின்றது. இதுதான் அடிப்படை, உண்மையான அடிப்படை இங்குதான் இருக்கின்றது. அதற்கு தற்போது நடந்து கொண்டிருப்பது இங்க யாழ்ப்பாணத்துல காணி பறிப்பு. இராணுவம் ஆக்கிரமித்து வைத்த காணிகளை பலவந்தமாக மக்களிடமிருந்து வெற்று பேப்பர்களில் கையொப்பமிடச் சொல்கின்றார்கள். வேறும் இந்த மாதிரி செய்து அந்த காணிகளை அபகரிக்க பார்க்கின்றார்கள். இதை நாங்கள் பல இடங்களில் சாட்சிகள் ஊடாக நாங்கள் இதை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இது அவர்களுக்கு பெரிய சங்கடம். சர்வதேச மட்டத்திலும் அது ஏற்படுகின்றது. இதுதான் அடிப்படையில்
அது நீங்க ஆமையா குறுக்கிடுவதற்கு மன்னித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் கூறியிருப்பது போல இன்று காலையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா உதயன் பத்திரிகையை அவர்களை தாக்கி அரசு மீது அவதூறு பரப்ப முனைகிறார்கள் என்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வடமாகாண தேர்தல் பிரச்சாரங்களில் அனுதாபம் தேடும் ஒரு வாயில் போன்ற ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று குற்றம் சுமத்தியிருக்கிறார். அது பற்றிய உங்கள் கருத்து, அவருடைய குற்றம் சுமத்தலுக்கான உங்கள் கருத்து என்ன?
நான் அவருடைய செவ்வி பற்றி இதுவரைக்கும் கேட்கவில்லை. ஆனால் கேட்டவர்கள் எல்லோரும் எனக்கு சொல்லியிருக்கின்றார்கள், தடுமாறுகின்றார். அவருடைய செவ்வி அவருடைய செவி கொடுக்கப்பட்ட விதத்தை பார்த்தால் அவர்தான் குற்றம் செய்தவர் போல் தெரிகின்றது. அந்த மாதிரி அவரிடம் சாராமாரியாக கேள்வி கேட்கப்பட்டதை அவர் தடுமாறி தடுமாறி பதில் சொல்வதை சொல்லுகின்றார். எனவே அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வது, அத்துடன் அவர் ஒரு அடிப்படை இல்லாத ஒருவர், இணக்க அரசியல் பேசிக் கொண்டு திரிபவர். அவர் எதை வேண்டுமென்றாலும் அரசாங்கத்தின் சார்பாக சொல்லுவார். அதை நாங்கள் எங்க யாழ்ப்பாணத்தில் மக்கள் கணக்கெடுப்பதே கிடையாது. தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் அவரை பற்றி கணக்கெடுப்பது கிடையாது. எனினும் அதை பிபிசி அவரிடம் கேட்ட செவியின்படி அந்த மாதிரி கொண்டு போயிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேறு ஏதோ தகவல்கள் கிடைக்க பெற்றிருந்திருக்கலாம், இது இவர்களும் இதில் பின்னணியாக இருந்திருப்பார்கள் என்று. அவர் அரசாங்கத்தை சேர்ந்தவர், அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக எவ்வளவோ எல்லாம் சொல்லலாம். அடுத்ததாக டிஎன்ஏ. இந்த பத்திரிகை டிஎன்ஏ உடையது அல்ல, டிஎன்ஏ கட்சியுடைய பத்திரிகையும் அல்ல, டிஎன்ஏக்காக பின்னால நிற்க போகும் பத்திரிகையும் அல்ல. இது தனித்துவமாக தன்னுடைய சுயாதீனமாக நடுநிலையாக எழுதிக் கொண்டே போகின்றது. இன்று இங்கு பார்த்தீர்களானால் அத்தனை பிரதேச சபைகளும் ஏன் பாராளுமன்ற அங்கத்தவர்களும் கூட எல்லா தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள். அவர்கள் போகும் இடங்களில், அவர்கள் வைக்கப் போகின்ற கூட்டங்களில், அவர்கள் வைக்கப் போகின்ற விழாக்களில் டிஎன்ஏ ஆக இருக்கிறபடியால் அதை பற்றி நாங்கள் செய்திகள் போடும்போது, அடிக்கடி டிஎன்ஏ சம்பந்தப்பட்ட செய்திகள் வரும்போது மக்களுக்கு ஒரு வித மயக்க நிலை ஏறி அப்படி சொல்கின்றார்களோ தெரியவில்லை. எங்களுக்கு தெரிந்த மட்டும் மக்கள் சொல்லவில்லை. டக்ளஸ் தேவானந்தா தான் திரும்ப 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 இதையும் தேசிய கூட்டமைப்பையும் சேர்த்து கதைக்கிற ஒரு பாணி வைத்திருக்கின்றார். அடுத்ததாக எங்களுக்கு நாங்கள் தேசிய கூட்டமைப்பும் மாகாண சபை தேர்தலுக்கு இந்த மாதிரியான விளம்பரங்கள் அறவே தேவை கிடையாது. அவர்களுக்கு மக்கள் தாங்களாகவே தான் போட போகின்றார்கள். அதுவும் வன்னி மாவட்டத்தில் போன முறை நாங்கள் கூட்டங்கள் வைக்காமலே 65% ஓட் பண்ண போட்டிருக்கின்றார்கள் தேசிய கூட்டமைப்புக்கு. இங்கும் யாழ் மாவட்டத்திலும் 40% போட்டிருக்கின்றார்கள். எனவே டாக்டர் தேவானந்தாவுக்கு ஒன்று புரிய வேண்டும், தேசிய கூட்டமைப்பு எந்த விதமான விளம்பரங்களையும் ஒரு வித்தியாசமான முறையில் எடுத்து கொண்டு போய் தங்களுடைய வாக்கை சேகரிக்க வேண்டும் என்ற நியதி இல்லை. மக்களுக்கு தெரியும், இவர்கள் தேசிய கூட்டமைப்பினர் விலை போக மாட்டார்கள், அரசியலுக்காகவே தான் நிற்பார்கள். அதை முதலில் அரசியல், அதன் பின்புதான் அபிவிருத்தி என்பது திட்ட தெளிவாக தெரியும்.
இல்லையா
இவர் சொல்வது போல
ஐயா குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். நீங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தில் அபிவிருத்தி தொடர்பான ஒரு உரையை ஆற்றும் பொழுது அதில் டக்ளஸ் தேவானந்தா குறுக்கிட்டு உங்களை அவதூறு செய்யும் முகமாக, ஒரு பெரிய வன்மத்தை வந்து வெளிக்காட்டும் முகமாக பாராளுமன்றத்தில் நடந்து கொண்ட விதத்துக்கு நீங்கள் கூட கண்டனம் தெரிவித்தீர்கள். அப்பொழுது சபாநாயகர் கூட அவரை அந்த இடத்திலே இருக்க வேண்டும், அமைதியாக இருங்கள் என்று கூட கூறியிருந்தார். இது இப்படியான தொடர்ந்து உங்களுக்கும் அவருக்குமான ஒரு வேறு ஒரு மனக்கசப்பு கூட தொடர்ந்தபடியாக இருக்கிறது என்கிற ஒரு தோற்றம் வெளியில் இருந்து பார்க்கிற எங்களுக்கு தெரிகிறது. அது தொடர்பாக உங்க கருத்து என்ன?
அதாவது டக்ளஸ் தேவானந்தா எதையும் சரியாக செய்யவில்லை, அதை வெளிக்கொணர்ந்து காட்டுகின்றேன். மற்றவர்கள் ஏனோ தெரியவில்லை, அவர்களை பற்றி டக்ளஸ் தேவானந்தா கதைக்கும் போது சில வேளைகளில் அவருக்கு மறுமொழி சொல்கின்றார்கள். 1-2 எம்பிக்களிடம் கேட்டேன், ஏன் நீங்கள் சொல்லவில்லை என்று. அவர்கள் எனக்கு சொன்னது, இவரை நாங்கள் ஒரு பெரிய ஆளாக கணக்கெடுத்து அவருக்கு நாங்கள் மறுமொழி சொல்லிக் கொண்டு இருக்க போவதில்லை என்று எனக்கு சொன்னார்கள். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், யாழ் மாவட்டத்துல வடமாகாணத்துல தன்னுடைய முகாம்களை வைத்துக் கொண்டு மக்களை விரட்டி அதன் மூலம் 3 பேர், அதாவது அவரும் விரட்டுகின்றார், ஜெனரல் ஹத்ரு சிங்காவும் விரட்டுகின்றார், ஜெனரல் சந்திரஸ்ரீ ஆளுநரும் அதை விரட்டுகின்றார் மக்களை. அந்த மாதிரி மக்கள் இதற்குள் அம்பிட்டிருக்கின்றார்கள். நான் கொஞ்சம் துணிவாக இவர்கள் செய்யும் எல்லாவற்றையும் போட்டு காட்டுகின்றேன், எந்தவித பிழைகளும் இல்லை. இணக்க அரசியல் பேசிக்கொண்டு, உதாரணத்துக்கு இணக்க அரசியல் பேசிக்கொண்டு எங்களுடைய உரிமைகளை கைவிட்ட இடங்கள் பல உண்டு. உதாரணத்துக்கு 18வது திருத்த சட்டம், டெவினகுமபில், இதற்கு அவர்கள் சார்பாக போய் வாக்களித்து விட்டு அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்கின்றார்கள். இதை எல்லோரும் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் நான் துணிவாக பப்ளிக் மக்கள் மத்தியில போய் நின்று இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இதற்குரிய பதில்கள் அவர்களுக்கு நிச்சயமாக அடுத்த முறை மக்களுக்கு கொடுப்பார்கள். முதலாவது அதை துணிவாக நான் கேட்கின்றேன். அது அவர் மண் வியாபாரம் செய்தார், மண் கொள்ளை அடித்தார். தற்போது இங்கு நான் தான் வழக்கு போட்டேன், நான் சுமந்திரனை பிடித்து வழக்கு போட்டு தற்போது நடந்த முறை பிழை என்று தீர்ப்பு வந்திருக்கின்றது. அதாவது அரசாங்கம் இந்த விலைக்கு தான் மண்ணை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் இனிமேல் மகேஸ்வரன் நிதியம் ஊடாக இந்த வர்த்தக நடவடிக்கை எடுப்பது மிகவும் கடினமாக இருக்கும். மறுபடியும் அவர் செய்வாராக இருந்தால் மீண்டும் அங்கு உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகப்படும். அதாவது நாங்கள் பிழை நடப்பதை கட்டி கேட்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் அங்கே ஒரு பெரிய ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்கின்றது கஸ்தூரியார் ரோட்டில். ஆனால் அந்த கட்டடத்துக்கு முன்னர் ரவிராஜ் அவர்கள் மேயராக இருக்கும் போது அந்த இடத்தில் கட்டடம் கட்ட முடியாது என்று சூழல் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. அதையும் மீறி தற்போது அவர் வேண்ட அந்த கட்டடத்துக்கு எவ்வளவோ தொகைகளை எல்லோருடைய கைகளுக்கும் மாறி இருக்கின்றது. இதையெல்லாம் நாங்கள் நேரடியாக கேட்போம். கேட்பது பிடிக்கவில்லை. அதனால் தான் என்னவோ 2006ஆம் ஆண்டு எமது ஸ்தாபனத்துக்கு உள்ளே உள்ளட்டு இராணுவ புலனாய்வினருடன் சேர்ந்து சுட்டார்கள். சுட்டு இருவர் செத்தார்கள், 6 பேருக்கிட்ட காயமடைந்தார்கள். எனவே உங்களுக்கு தெரியும், எங்கள் பத்திரிகை அவருடைய பிள்ளைகளை சுட்டி காட்டும் போது அவருக்கு அதை ஜீரணிக்க முடியாமல் பொறுக்க முடியாமல் இருக்கின்றது.
அதாவது ஐயா, தொடர்ந்து ஈழத்தில் வந்து ஊடகவியலாளர்கள் மற்றும் தமிழ் ஊடகங்கள் மீதான தாக்குதல்கள் வந்து இனம் தெரியாத என்கிற ஒரு சொல்லோடு அரசு ஆதரவு சக்திகளை இதனை செய்வது போன்ற ஒரு உண்மையான தோற்றம் வந்து மக்களுக்கு புலப்படுகிறது. அதை நீங்கள் எப்படி குறிப்பிட விரும்புகிறீர்கள்? நீங்கள் டக்ளஸ் தேவானந்தாவுடைய சக்திகளா இல்லை இது அரசு ஆதரவு சக்திகள் தான் இதனை மேற்கொண்டிருக்கும் என நம்புகிறீர்களா?
அரசு ஆதரவு என்பும் போது அவருடைய கூலிப்படைகளும் இருக்கின்றன அரசு ஆதரவில். எனவே அவரை பிரித்து பார்க்க முடியாது. இங்கு யாரென்று மொத்தமாக பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு துர்க்கம்மன் கோயிலில் நாங்கள் நடத்திய சாத்விக முறையிலான போராட்டத்தின் போது இராணுவ புலனாய்வாளர் வந்து அந்த இடத்தில் வந்து கூட்டத்தை கலைப்பதற்குரிய முயற்சிகளை எடுத்தார்கள். பெண்களை விரட்ட பார்த்தார்கள். நான் கொஞ்சம் ஓடிப்போய் அவனுடைய ஷர்ட்டில் கையை வைத்து விட்டேன், பெற்று இறுக்கி பிடித்து விட்டேன். எடுத்து போலீசாரிடம் நான் ஒப்படைத்தேன். ஆனால் கடைசியில் போலீசார் வெளியில் கொண்டு போய் அவனை விட்டார்கள். அவனை விடும்போது அவன் ஓடி ஆர்மி கேம்பில் ஒளிந்த படங்கள் எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறான். அப்ப இந்த மாதிரி இராணுவ புலனாய்வுடன் சேர்ந்து அவர் வேலை செய்ய வேண்டிய கட்டாயமும் இருக்கின்றது. அதாவது இன்று அந்த பிபிசி இன்டர்வியூக்கு அவர் சொல்கின்றார், இது உள்வீட்டு பிரச்சனை என்று அவருக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், அதை உள்வீட்டு பிரச்சனை என்று சொன்னது குழுக்கல்ல, லக்ஷ்மண் குழுக்கல்ல, media யூனிட்ல இருந்து சொல்கின்றார்.
ஓ சரி.
அவரிடம் ஒரு கேள்வி நான் கேட்டிருக்கின்றேன், நான் என்னுடைய செவ்வியில் கொடுத்திருக்கின்றேன். அதாவது வருகின்ற 2 கிழமைகளில் உங்கள் ஸ்தாபனத்தில் உள்ளத்தில் சுடப்பட்ட செய்தி சம்பந்தம், சுடப்பட்டு இறந்தது சம்பந்தமானது இதுவரைக்கும் புலனாய்வு போலீசாரோ கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் 4:45க்கு நடந்த சம்பவத்தை 10 மணிக்கு புலனாய்வினர் கண்டுபிடித்து விட்டார்கள். இது உள்வீட்டு சம்பவம் என்று எப்படி இருக்கின்றது இந்த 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 கதை, இந்த ஜோக் எப்படி இருக்கின்றது.
அவர்கள்
இதைத்தான் இந்த டக்ளஸ் தேவானந்தாவும் சொல்லி இருக்குது.
அதாவது குறிப்பிடும்படியாக ஐயா, நீங்க தாக்குதல் இடம்பெறுவதற்கு முதல் நாள் நீங்கள் சிறையில் உள்ள அரசியல் கைதிகளை சந்திக்க கொழும்பு சென்றிருந்தீர்கள். இது ஒரு திட்டமிட்ட செயற்பாடு போலவே தெரிகிறது. அதாவது சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு 2 நாட்கள் பத்திரிகைகள் ஈழத்தில் வெளிவராத நாட்களாகவும் மக்களுக்கு இந்த செய்தி, அதாவது பத்திரிகை நிறுவனம் தாக்கப்பட்ட எரிக்கப்பட்ட செய்தி மக்களிடம் சென்று விடக்கூடாது என்கிற ஒரு சரியான திட்டமிடலோடு நடந்திருப்பதாக தமிழ் ஆர்வலர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனுடைய உண்மை இது போலானதவா அல்லது திட்டமிடாமல் ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா?
இல்லை, இது மிக சரியாக திட்டமிட்டு தாக்கப்பட்டது. ஏனெனில் அவர்கள் ஒரு யந்திரத்தில் எங்கே பேனல் போர்டு இருக்கின்றது, எங்கே அவர்களுடைய மெயின் வயர் எல்லாம் போய்கொண்டிருக்கின்றது, எங்கே அந்த யந்திரத்தில் சுவிட்ச் இருக்கின்றது, அது ஒரு பெரிய யந்திரம், 6 யூனிட் உள்ள யந்திரம். அந்த யந்திரத்தை அதில் தேடி அந்த அநேகமாக அந்த முதலாவதாக அவர்கள் சுட்டது, வைத்தது, பெட்ரோல் ஊற்றியது, எரித்ததெல்லாம் இந்த முக்கியமான பகுதிகள். உதாரணத்துக்கு பேனல் போர்டு என்று சொல்வது, நாங்கள் நேராக மெஷினை நோக்கி போகும்போது விளக்கை பக்கத்தில் ஒரு இடத்தில் அது ஒரு தெரியாதவன் ஒருதனால் அந்த இடம் அங்கு இருக்குன்னு கண்டுபிடித்திருக்க முடியாது. எனவே இது திட்டமிட்டு செய்யப்பட்டது ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சொல்வது போல இந்த பத்திரிகைகள் எல்லாம் திங்கள் செவ்வாய்க்கிழமை தான் எங்களுக்கு பத்திரிகை கிடைக்கப் போகின்றது. இலத்திரனியல் ஊடகங்கள் மாத்திரம்தான் போகின்றன, மக்களுக்கு சரியாக செய்தி போய் சேரவில்லை என்பது உண்மை. எனவே பத்திரிகைகள் வரும்போது இந்த செய்தி பழைய செய்தியாகிவிடும். அவர்கள் அதற்குரிய முக்கியமான இடத்தை கொடுக்க மாட்டார்கள். அது சிங்கள பத்திரிகையோ ஆங்கில பத்திரிகையோ தமிழ் பத்திரிகையோ பத்திரிகை வரும்போது கொடுக்க மாட்டார்கள். எனவே இந்த எல்லாவற்றையும் கூட்டி கழித்து கணித்துத்தான் அவர்கள் செய்திருக்கின்றார்கள்.
அதாவது அதிகாலையிலே ஆயுதங்களோடு ஒரு ஊடகத்தின் தலைமைச் செயலகத்திற்குள் புகுந்து அடாவடி செய்கின்ற ஒரு ஆயுத கலாச்சாரம் என்று ஈழத்திலே கொடிகட்டி பறக்கிறது என்று சொல்லலாம். இது தொடர்பாக இலங்கை அரசினுடைய அதாவது இப்பொழுது இலங்கையிலே எந்தவித பிரச்சனைகளும் இல்லை, ஊடகம் சுதந்திரமான ஊடகத்துக்கு இங்கே அனுமதி இருக்கிறது, சுதந்திரமாக ஊடகங்கள் செயற்படுகின்றது என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருப்பவர்கள் இது தொடர்பான உங்கள் இந்த உதயன் பத்திரிகை மீதான தாக்குதல்களை எப்படி அணுகுகிறார்கள்?
அவர்களால் இதுவரைக்கும் எந்த விதமான அதற்குரிய காரணங்களோ மறுமொழிகளோ இருக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி நமது ஆசிரியர் தாக்கப்பட்டார் செய்தி சேகரிக்க சென்ற போது பல்கலைக்கழகத்துக்கு. இரண்டாவதாக 2 முறை நமது வாகனம் எரிக்கப்பட்டு பத்திரிகை எரிக்கப்பட்டு அந்த பத்திரிகை டெலிவரிக்கு கொண்டு போன மோட்டார் சைக்கிள் எரிக்கப்பட்டு அடிக்கப்பட்டார்கள். ஒருவர் அடித்து கை முறிந்து இன்றைக்கு 3 மாதங்கள் இன்னமும் அவருடைய கை சரிவரவில்லை. அதற்கு பின்னர் இந்த கிளிநொச்சியில் இந்த மாதிரியான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு பின்னர் நேற்று இந்த சம்பவம் நடைபெறுகின்றது. எனவே இது தொடர்ச்சியாக அவர்கள் இந்த ஒன்று இங்கு வேலை செய்யும் ஊழியர்களிடம் மனதில் ஒரு பயப்பிராந்தி ஏற்படுத்தி அவர்களை வேலைக்கு வரவிடாமல் பண்ணினால் இந்த பத்திரிகை எங்கே வராமல் போகுமோ என்ற ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு இந்த மாதிரியான ஊழியர்களை தாக்கும் செயல்கள். கிளிநொச்சியில் 5 பேரை தாக்கி இருக்கின்றார்கள். இங்கு 2 டெலிவரி பையன்களை தாக்கி இருக்கின்றார்கள். எனவே அதன் மூலம் அந்த இங்கு வேலை செய்பவர்கள் வராமல் விடுவார்கள் என்ற ஒரு நினைப்பு தான் அவர்களுக்கு இருக்கின்றது. இரண்டாவதாக இவர்கள் இந்த பத்திரிகை இந்த ஒன்றும் செய்ய முடியாமல் தான் இந்த பத்திரிகைக்கு ஒரு கரை ஏற்படுத்துவதற்காக நேற்று உடனடியாக இந்த குழுக்கள்ல எந்த விசாரணையும் இல்லாமல் ஒரு படித்த மனிதன் இப்படி உள்வீட்டு பிரச்சனை என்று சொல்ல, அதை ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக டக்ளஸ் தேவானந்தா சொல்லியிருப்பார், நீயும் இந்த மாதிரி தான் செவி கொடுக்க வேண்டும் என்று. அவர் தட்ட முடியாது. அவர் தட்டினால் அவருடைய மந்திரி பதவி பறிபோய்விடும்.
இணக்க அரசியல் உடைந்து போய்விடும் என்கிறீர்களா?
எனவே அதை வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆமா, இணக்க அரசு உடைந்து போய்விடும். மற்ற மாகாண சபைக்கும் அவருக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போய்விடும். எனவே தற்போது மாகாண சபையை பற்றி அவர்தான் கூடுதலாக கதைக்கின்றார். மாகாண சபைக்கு அதற்கு நிச்சயமாக தெரியும், தனக்கு எந்த விதமான இடமும் கிடைக்கப் போவதில்லை என்று அவருக்கு முன்கூட்டியே தெரியும். என்னை பொறுத்தவரை அவர் மாகாண சபைக்கு கேட்க மாட்டார். ஏனென்றால் இருக்கும் மந்திரி பதவியும் பறி போய்விடும். எனவே அவர் அதற்கு கேட்க வரமாட்டார் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய ஊகம்.
அடுத்ததாக ஈழத்தமிழர்களை ஒரு தேசிய ஊடகமாக உதயன் பத்திரிகை தொடர்ந்து வெளிவந்தபடியே இருக்கிறது. அதாவது அடக்குமுறைகளையும் அடாவடிகளையும் மீறி தொடர்ந்தபடியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் குறிப்பாக இந்த தாக்குதல் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை, மிகப்பெரிய ஒரு பின்னடைவை உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறதா?
இன்று வருஷப்பிறப்பு. அந்த நாளைக்குத்தான் எனக்கு தெரியும் எத்தனை பேர் வேலைக்கு வரப்போகின்றார்கள் என்று. இந்த வருஷப்பிறப்பு ஆனபடியால் பலர் வரவில்லை என்று எனக்கு சொல்லப்பட்டது. அத்துடன் நாங்கள் வழக்கமாக 32 பக்கம் அடிக்க வேண்டிய பத்திரிகை நாளை 12 பக்கமாக வருகின்றது. எங்களுக்கு வேலை செய்யும் ஊழியர்கள் வராதபடியால் அதை விட எங்களுடைய பேப்பர் அடிக்கக்கூடிய ரெண்டு அந்த ஷீட் செட் பிரஸ் என்றார்கள், ரெண்டு மெஷின் இருக்கின்றது, ரெண்டு மெஷின் தான்.
ஆமாம் ஐயா, ஒரு குறுக்கிடுவதற்கு மன்னித்துக் கொள்ளுங்கள்.
அதை வைத்து
தீயிட்டு எரிக்கப்பட்ட சாதனங்கள் மற்றும் அது தொடர்பான தளவாடங்கள் என்பன இந்த எரிக்கப்பட்டிருக்கிறது. அது உங்களுக்கு எவ்வளவு நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு? அது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரங்கள் போலவே தெரிகிறது. அதாவது புகைப்படங்களை, இணையதளங்களில் வந்த புகைப்படங்களை பார்க்கும்போது அப்படியான தோற்றத்தோடு தான் இருக்கிறது. எவ்வளவு கோடி நட்டங்களை ஏற்பட்டிருக்கிறது?
அந்த அந்த யந்திரத்தின் விலைதான் நமது ஆசிரியர் சொல்லப்பட்டிருக்கின்றது 2 கோடி என்று. ஆனால் இதுவரைக்கும் எங்களை என்னமும் இன்சூரன்ஸ் கூட போய் பார்ப்பதற்கு போலீசார் அனுமதி அளிக்கவில்லை. அதை லாக் பண்ணி வைத்து அதற்கு வந்து போலீஸ் காவல் போடப்பட்டிருக்கின்றது. எனவே உள்ளே போய் அதன் எவ்வளவு தூரம் என்னென்ன சேதங்கள் என்று கணிப்பதற்கு இதுவரைக்கும் இதுவரைக்கும் யாரும் உள்ளே போக முடியாமல் இருக்கின்றது. எனினும் அநேகமாக இன்று புது வருடம், இந்த சிங்களவர்களுடைய புது வருடங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு கிழமை எடுக்கும். நான் எதிர்பார்க்கின்றேன் வருகின்ற செவ்வாய் புதன் அளவில் தான் கொழும்பிலிருந்து வருவார்கள். அவர்கள் வந்து இவற்றை பார்த்து தங்களுடைய, அதாவது போலீசார் சொன்னார்கள், தங்களுடைய ஹெட் ஆபீஸிலிருந்து வருகின்றார்கள், அது வரைக்கும் இதை யாரையும் உள்ளே விட வேண்டாம், சீல் பண்ணி வைக்கும்படி சொன்னதாகத்தான் எனக்கு தகவல் இருக்கின்றது. நான் வந்தவுடன் நான் சொன்னேன், என்னுடைய பொருள் இது, நான் பார்த்தே ஆக வேண்டும் என்று ஒரு டிமாண்ட் பண்ணி நானும் யார் எங்கள் மற்ற சக MP Sridharan அவர்களும் ரெண்டு பேரும் பார்த்து விட்டோம். ஆனால் மற்றவர்கள் உள்ளே விடவில்லை. எனவே ஒரு இதை எவ்வளவு தூரம் என்ன லாஸ் என்று சொல்லுவதை அதற்குரியவர் வந்து பார்த்து எனக்கு எழுத்து மூலம் தரும் வரையும் என்னால் சொல்ல முடியாது.
உதயன் பத்திரிகையினுடைய இந்த தாக்குதல், உதயன் பத்திரிகை மீதிலான தாக்குதல் தொடர்பாக சுயாதீனமான விசாரணையை செய்ய வேண்டும் என்று அமெரிக்கா இலங்கையை வலியுறுத்தி இருக்கிறது என்கிற செய்தி இன்றைய இணையதளங்களின் செய்திகளாக வெளிவந்தபடியே இருக்கிறது. அதுதான் நம்ம முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிற செய்தி, இன்றைய நாளுக்கான முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த அமெரிக்காவினுடைய வலியுறுத்தலை இலங்கை அரசாங்கம் சரியாக எடுத்து நடைமுறைப்படுத்துமா என்பது சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்விதான். ஆனாலும் இதை நடைமுறைப்படுத்தாவிடின் இலங்கை அரசாங்கம் வேறு ஏதாவது ஒரு அழுத்தத்துக்கு ஆளாகுமா?
அவர்கள் ஜெனீவாவில் இருக்கும் ஒப்பந்தம் பற்றியே அவர்கள் அதை தூக்கி எறிந்து விட்டார்கள். அந்த அளவில் உதயன் அந்த மாத்திரத்தில்
இல்லை, அது ஒரு ஊடகம் மீதிலான தாக்குதலாக இல்லை,
அதை கூட அவருக்கு நாங்கள் கலைக்கப் போவதில்லை.
அதாவது ஊடகம் மீதிலான ஒரு தாக்குதலாக அதை அமெரிக்கா பார்த்திருக்கிறது. அதாவது ஒரு ஊடகம் மீதிலான ஒரு தாக்குதல், சுதந்திரமான ஒரு ஊடகத்தை வந்து அங்கு நடத்த முடியாது என்கிற ஒரு பார்வையிலே அமெரிக்கா அதை வலியுறுத்தி இருக்கும் என நம்புகிறோம். இதை அது சுயாதீனமான ஒரு விசாரணை என்று அடிக்கடி அமெரிக்கா சொல்லுகின்ற ஒரு வசனத்தை மீண்டும் அமெரிக்கா பயன்படுத்தி இருக்கிறது என்கிறீர்களா?
ஆமாம், பயன்படுத்திக்கணும். நீங்க சொன்ன ஒரு விடயம் நல்லம். இந்த ஊடக சுதந்திரம் நசுக்கப்படக்கூடாது என்பதில் அமெரிக்கா மிக தெளிவாக இருக்கின்றது. பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இரண்டுக்கும் ஜனநாயகத்தில் முதலிடம் கொடுக்கின்றபடியால் அவர்கள் இதில் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். நீங்க சொல்வது மாதிரி ஏதாவது ஒரு அவர்களுக்கு உள்ள வழிமுறை மூலம் இந்த அரசாங்கத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இருந்தும் நான் என்ன சொல்கின்றேன் என்றால், இந்த அரசாங்கமும் அரசாங்கத்தில் இருப்பவர்களும் எந்த விதமான ஒரு ஒரு எந்த விடயத்திலும் தமிழர்கள் சார்பில் தமிழர்களுடைய அது அவர்களுடைய பொருட்களாக இருந்தா என்ன, உயிராக இருந்தா என்ன, உரிமையாக இருந்தா என்ன, அவர்கள் அதை ஒரு என்னென்று சொல்வது, அந்த எந்த விதமான தமிழர் நலனிலும் அவர்களுக்கு அக்கறை அறவே இல்லை. எனவே அதை வைத்துத்தான் நான் சொன்னேன், இப்படி ஜெனீவா பேச்சியை இதையே எடுக்காதிருந்தார்கள் இல்லை என்று. இது ஒருவேளை கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கென்று நினைக்கின்றேன். ஏனெனில் உலகத்தில் கருத்து சுதந்திரம், ஊடக கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதில் அமெரிக்காவும் ஒட்டுமொத்தமாக ஐநாவில் இருக்கும் அத்தனை நாடுகளும் இதை வலியுறுத்தி வருகின்றபடியால் இது ஒரு பிரச்சனையான இடத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கத்தான் செய்கின்றது.
சர்வதேச அழுத்தங்களுக்கு இலங்கை ஒருபோதும் அடிபணியாது என்று இலங்கை அரசினுடைய அதிகாரத்தில் உள்ளவர்கள் அடிக்கடி அறிக்கை விடுவதுண்டு. இது போல இந்த அமெரிக்காவினுடைய வலியுறுத்தலையும் சில வேளை உதாசீனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லது 100 விதமான வாய்ப்பு ஏற்படும் என்பதுதான் உங்களுடைய கருத்தாக தெரிகிறது. அப்படியா?
அது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக தெரிகின்றது. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதற்கு ஏதாவது உண்மையிலேயே இவர்கள் இதை விசாரணை செய்து அவர்கள் அந்த குற்றவாளிகளை பிடிப்பார்களா என்று எனக்கு நம்பிக்கை இல்லாம போனதுக்கு காரணம் இருக்கின்றது. முன்னர் குகநாதன், எங்களுடைய சீஃப் news எடிட்டர் குகநாதனை அடித்தார்கள். அவர் கிட்டத்தட்ட அவருடைய 3 நாட்கள் எந்த நினைவும் இல்லை, ஒருவரும் அவர் உயிர் பிழைப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. இதற்கு பின்னர் உடனடியாக கொழும்பில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் அத்தனை விடயங்களையும் சொல்லிவிட்டார், யார் யார் தன்னை அனுப்பினர் இவரை அடிப்பதற்கென்று. ஜனாதிபதி அவர்கள் எனக்கு சொல்லினார், நேரடியாக எனக்கே சொல்லியிருக்கின்றார். அங்கு இருவரையும் கைது செய்ய ஆகிவிட்டது, அவர்கள் உடனடியாக விசாரணை பண்ணுவார்கள் என்று ஐஜிபியை பார்த்து சிங்களத்தில் கேட்டார், இருவரும் கைது செய்யப்பட்டு விட்டார்கள் தானே என்று. ஒருவர் கைது செய்யப்பட்டு விட்டால் மற்றவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், அதாவது ஐஜிபி சொல்லியிருந்தார். இருந்தும் அதன் பின்னர் நான் ஒவ்வொரு முறையும் இந்த ஹெட் குவார்டர்ஸ் இன்ஸ்பெக்டர் ஷிகேராவை கேட்கும் போது ஏதாவது காரணங்கள் சொல்லப்படும். அந்த அந்த அதாவது அந்த பின்னணியில் இருப்பவர் முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூலம் மாநகர சபைக்கு உறுப்பினராக வந்தவர். எனவே அதையும் ஜனாதிபதி சொல்ல தவறவில்லை, TNA member தான் உங்களுக்கு அதை செய்தது என்று. ஆனால் அவர் தற்போது டக்ளஸ் தேவானந்தாவுடன் இந்த விடயம் சம்பந்தமாக ஒரு தனக்கு பாதுகாப்பு ஒரு நோக்குடன் அவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் கட்சியிலும் சேர்ந்து விட்டார். அவருக்காகத்தான் நின்று நின்று வேலை செய்து கொண்டு இருக்கின்றார். எனவே அந்த மாதிரி ஒரு கையில் கிடைத்தும் இந்த அரசாங்கம் தங்களுடைய தேவைகள் நன்மைக்காக அவரை விட்டு விட்டார்கள். விட்டது மாத்திரமில்லை, இங்கு யாழ்ப்பாணத்தில் கோர்ட்ல அவருடைய வழக்கு தள்ளுபடியும் செய்யப்பட்டு விட்டது. இதை வைத்துக் கொண்டுதான் நான் சொல்கின்றேன், எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த அரசாங்கம் எதையாவது ஒரு ஒரு காத்திரமாக செய்யும் என்பதில் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அதை வைத்துக் கொண்டுதான் இது நடக்காது என்ற ஒரு எண்ணப்பாட்டை நான் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன்.
குறிப்பாக ஐயா, முள்ளிவாய்க்காலுக்கு பிறகான, அதாவது 2009 மே மாதத்துக்கு பிறகான தமிழ்நாட்டினுடைய எழுச்சி தற்போதைய காலத்திலே தமிழர்களுடைய உரிமைகளுக்காக மிக பெரும் எழுச்சி கோலத்தை தமிழ்நாடு இப்பொழுது பூண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற சில நிகழ்வுகளை, தமிழ் தேசியத்திற்கான எல்லா நிகழ்வுகளையும் உங்களுடைய பத்திரிகை உதயன் பத்திரிகை வந்து செய்திகளாக வெளியிடுவது, இது போன்ற எல்லா ஈழத்திற்கான தமிழீழத்திற்கான எல்லா நிகழ்வுகளையும் மக்களிடத்தை கொண்டு செல்லுகின்ற ஒரு தமிழ் தேசிய ஊடகமாக உதயன் பத்திரிகை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேற்று நடந்த நிகழ்வில் தமிழ்நாட்டினுடைய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் உதயன் பத்திரிகை மீதான தாக்குதல்களுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டார். இது தொடர்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஊடகவியலாளர்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் தேச ஊடகங்கள், தமிழ் ஊடகங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்ன?
சர்வதேச ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இந்த ஊடகத்தை பாதுகாக்க முன்வர வேண்டும் நிச்சயமாக. ஏனெனில் எங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் உள்ளூரில் கிடைக்காது என்பது எங்களுடைய அனுபவ வாயிலாக நாங்கள் அறிந்தது. நான் குகநாதன் என்ற ஒருவருடைய கதையை மாத்திரம் சொன்னேன். ஆனால் 2005ஆம் ஆண்டுக்கு பின்னர் 6 பேர் நமது ஊடகத்தில் வேலை செய்த 6 பேர் கொல்லப்பட்டார்கள். அதில் ஒன்று 2006ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி அந்த இராணுவ பிரணாவர்களுடன் தமிழ் தேசியவர்கள், அது கூலிப்படைகளாகத்தான் இருக்கலாம், உள்ளே உள்ளட்டு சாராமரியை சுட்டு இருவர் இறந்தார்கள். நான் முதலே சொல்லியிருந்தேன். இப்படி இறந்தவர்களை கணக்கிடுவதும் எமக்கு நேரடியாக வந்து தாக்கியவற்றை பார்க்கும்போது இனிமேல் எங்களுக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு பாதுகாப்பு தரும் என்ற நம்பிக்கை இல்லை. முடிந்தால் இந்த இந்திய ஊடகவியலாளர் சங்கங்களோ அல்லது உலகத்திற்கு சர்வதேச ஊடகவியலாளர்களோ இதற்கு உடனடியாக என்ன மாற்று வழி உண்டு, எவ்வாறு இந்த பத்திரிகையை காப்பாற்றலாம் என்பது பற்றி சிந்தித்து அதை அதற்கு உரிய பாதுகாப்பை தேடிக் கொடுத்தால் இங்கு வேலை செய்பவர்களும் மன திருப்தியுடனும் மன பயமில்லாமலும் வேலை செய்வார்கள். இதைத்தான் இவர்களுக்கு கொடுக்க போகும் ஒரு உந்து சக்தியாகவும் இருக்கும் என இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அதாவது குறிப்பாக 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி புகழ்பெற்ற பத்திரிகையாளர் தராசு சிவராம் கொழும்பு நகரத்தின் நெருக்கடியான ஒரு தெருவில் இலங்கை அரசின் இராணுவ உளவு பிரிவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதை தொடர்ந்து சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க கூட சிங்கள பத்திரிகையாளர் என்பதற்காக குறிப்பிடுகிறேன். இலங்கை இனப்படுகொலையை வெளிக்கொண்டு வந்த இலங்கையின் தலைசிறந்த பத்திரிகையாளர்களில் ஒருவர், அவர் கூட சுட்டுக் கொல்லப்பட்டார். இது போன்ற அதாவது மனிதாபிமானத்துக்காக ஊடக சுதந்திரத்துக்காக ஒரு நடுநிலையான போக்கோடு இருக்கிற எல்லா ஊடகவியலாளர்கள் மீதான ஒரு மிகப்பெரிய அரச வன்முறையை இலங்கை அரசாங்கம் போருக்கு முதலும் போருக்கு பிறகான காலத்தில் இப்ப வரைக்குமே செய்து கொண்டு வருகிறது. நீங்கள் சர்வதேச சமூகத்துக்கு, அதாவது சர்வதேச மனிதாபிமான ஊடக சர்வதேசங்களுக்கான கருத்தாக நீங்கள் எதை ஒரு கோரிக்கையாக ஈழத்திலிருந்து எதை முன்வைக்க விரும்புகிறீர்கள்?
அதுதான் நாங்கள் அதாவது இங்கிருக்கும் அத்தனை ஊடகவியலாளருக்கும் எவ்வாறு அவர்கள் பாதுகாக்கப்படலாம், அதாவது அரசாங்கத்தை மீறி, அந்த நாட்டு அரசாங்கத்தை மீறி செய்ய முடியாவிட்டாலும் சர்வதேச சட்டங்கள் எவ்வாறு இதற்கு அமைகின்றன என்பதை பற்றி அவர்கள் ஆராய்ந்து அதன் ஊடாக இந்த அரசாங்கத்தை கையாள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
சரியையா, தொடர்ந்து ஈழத்தில் தமிழர்களின் ஈழத்தமிழர்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்ற நீங்கள் மிகப்பெரிய தடைகளையும் இடர்களையும் தாண்டி இன்று வரைக்கும் அந்த ஒரு தேசிய நீரோட்டத்திலேயே நடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். இப்படியான ஒரு இக்கட்டான நேரத்திலும் கூட எமக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு எமக்கு செவியளித்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.